நம்ம நாட்டு பிள்ளைங்க எங்கே போனாலும் எதையும் மாத்திடலாமே, வெளிநாட்டில் கேட்கவா வேண்டும்? எப்படி பாருங்க, பிள்ளையார் நோன்பு, தேரு, ரதம், ஆட்டம், கரகம், செதற்காய் உடைப்பது, அருமை சேலை கட்டி கொண்டு பெண்கள் என்ன ஆட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கோடிக்கணக்கான செதற்காய் தேரில் வருகிறார் நம் விநாயகர்.
நம்ம ஆளு பத்து பேரு எங்க போனாலும் அதை மாத்திடலாமே. பாருங்க, வெளிநாட்டில் எப்படி தேங்காய் உடைத்து பிள்ளையார் நோன்பு தேரு உக்கி போடுதல். அவரிடமிருந்து நாம் எதை கற்றுக்கொண்டு வந்தோம்?
எப்படி வாழை மரத்தோட அற்புதமாக இருக்குது, ஆனந்தமாக இருக்குது.
அழகு அழகுதான்.
இதையெல்லாம் கற்றுக் கொடுக்கும் நீங்கள் மனமுறிவு டைவர்ஸ் வேண்டாம் ஐயா. அழகான ஊரை இன்னும் அழகுபடுத்தும் நம் மக்கள் கற்றுக்கொண்டு வெளிநாட்டவர் என்ன அழகாக அருமையாக ஆனந்தமாக நம் விநாயகர் சதுர்த்தி பாருங்கள்.
நம்ம ஆளு பத்து பேரு எங்க போனாலும் அதை மாத்திடலாமே. பாருங்க, வெளிநாட்டில் எப்படி தேங்காய் உடைத்து பிள்ளையார் நோன்பு தேரு உக்கி போடுதல்.
அற்புதமாக பாரம்பரிய தமிழ்நாட்டின் அழகான தேரு வருகுது பாரு விநாயகரே.
அவரிடமிருந்து நாம் எதை கற்றுக்கொண்டு வந்தோம்? அழகு அழகுதான்.
ஐயப்பனையும் முருகனையும் இது போல் தானே அம்பாளையும் பெருமாளையும் கொண்டாடுறாங்க நம்ம பிள்ளைங்க. எத்தனை கோவில்.